ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வைக்கிற நெத்தி பொட்டில் வந்து இன்றைக்கி வந்து டிப்ஸ் வீடியோ தான் கொண்டு வந்திருக்கேன். நீங்களே ரொம்ப ஷாக் ஆயிருவீங்க, இந்த பொட்டில் இவ்வளோ டிப்ஸ் வீடியோ இருக்கா அப்படின்னு. ஹாய் வியூவர்ஸ், நான் தான் vaigaicittuchannel. நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பேங்கிள்ஸ்லாம் வந்து இதே மாதிரி ஸ்டோன் வச்ச பேங்கிள்ஸ் வாங்கி வச்சுருப்போம். அதுக்கப்புறம் முத்து வச்ச பேங்கிள்ஸு, அப்புறம் வந்து மணி வச்ச பேங்கிள்ஸ், இப்படியெல்லாம் வந்து வாங்கி வச்சுருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வாங்கும்போது நம்மளோட பேங்கிள்ஸ் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் ஆக ஆக அந்த உள்ளே இருக்கிற அந்த முத்துக்கள் எல்லாம் கீழே விழுந்துடும். அதே மாதிரி தான் எனக்கு பாருங்கள், உள்ளே உள்ள அந்த முத்தெல்லாம் வந்து கீழே விழுந்துட்டு இப்போ வந்து வளையல் பார்க்கவே நல்லா இல்லை. ஆனால் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த முத்துக்கள் மறுபடியும் வச்சோம் அப்படின்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளால் டைம் இல்லை, நம்மளால் முத்துக்கள்லாம் வச்சு நம்மளுக்கு வந்து ஒட்டிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. உங்ககிட்ட வந்து ஸ்டோன் பொட்டிருக்கு, குட்டி குட்டியாக வந்து ஸ்டோன் பொட்டிருக்கு அப்படின்னா அந்த பொட்டை வந்து எடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த பேங்கிள்குள்ளே வந்து நீங்கள் ஒட்டி விட்டீங்க அப்படின்னா நல்லா ஒட்டிக்கிடும், கீழே விழாது. பாருங்கள், நான் ஒட்டியிருக்கேன், எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரில பாருங்கள். இன்னும் வந்து ஒரு மறு சைடு வந்து ஒட்டி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இடத்துல வந்து நீங்கள் அழகாக ஒட்டிடலாம், ஈஸியாகவும் இருக்கும் நம்மளுக்கு ஒட்டுறதுக்கு. பாருங்கள், ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுதான்னு பாருங்கள், எதுவுமே தெரியாது. இதேமாதிரி பேங்கிள் ஃபுல்லாக ஒட்டிக்கிட்டிங்கன்னா பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். உங்களுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப ரொம்ப சேவ் ஆகும். நீங்கள் வந்து ஸ்டோன் வாங்கி அதை ஒன்று ஒன்றா ஒட்டி கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்டோன் வளையலாக இருந்தாலும் சரி, இதேமாதிரி வந்து முத்து வச்ச வளையலாக இருந்தாலும், எது எந்த வளையலாக இருந்தாலும் அந்தந்த வளையலுக்கு ஏற்றாப்புல கலருக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து அந்த ஸ்டோன் பொட்டை வந்து கலர் கலராக வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். பார்க்கறதுக்கே நல்ல நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். நம்ம வந்து வளையலை வந்து வேஸ்ட்டு இன்னும் இதெல்லாம் கீழே விழுந்துட்டு பார்க்கவே அசிங்கமாக இருக்குன்னு கீழே தூக்கி போட வேண்டாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். நம்ம பார்க்கக்கூடிய செகண்ட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு இதேமாரிலாம் ப்ரேஸ்லெட் வாங்கி வச்சு கொடுப்போம். அப்போ வந்து அது வந்து ரொம்ப பிளெயினாக இருக்கும், பார்க்கறதுக்கே நல்லா இருக்காது. குழந்தைங்களும் வந்து விரும்பி வந்து பிளெயினாக இருக்கிறதுனால போட மாட்டாங்க. நல்லா அட்ராக்டிவாக வந்து குழந்தைகள் போடுறதுக்காக அவங்க ட்ரெஸ்ஸுக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து ஸ்டோன் பொட்டு இல்லைன்னா வந்து நல்லா கலர் பொட்டு, கலர் கலராக இருக்கிற பொட்டு அதே மாதிரி நீங்கள் ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும். அவங்க வந்து ஒவ்வொரு ட்ரெஸ்ஸு போடும்போது இதேமாதிரி ப்ரேஸ்லெட்டை அந்தந்த கலருக்கு ஏற்றாப்புல மாற்றி மாற்றி போட்டுருவாங்க. கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட
ப்ளைனாக கிப்பு கிளிப் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் அந்த கிளிப்பில் வந்து பொட்டு வந்து நல்லா அட்ராக்டாக இருக்கிற பொட்டு எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா.
குழந்தைங்களும் வந்து விரும்பி வந்து அந்த கிளிப்பெல்லாம் வந்து குத்திக்கிடுவாங்க. வேஸ்ட்டாக வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேஸ்ட்டாக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம தேர்டாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம காதில் வந்து ஓட்டை வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு அப்படின்னா நம்மளால் வந்து பெரிய பெரிய கம்மல்லாம் போடவே முடியாது. அப்போ வந்து நம்ம பெரிய பெரிய கம்மல் போட்டால் இன்னும் கொஞ்சம் காது வந்து கீழே வந்து ரொம்ப பெருசாகிருமோ அப்படின்னு நினை நினப்போம். இன்னும் அந்த கவலையை விடுங்க. இதே மாதிரி வந்து ஒரு பெரிய கம்மல் போட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பொட்டு எடுத்துக்கோங்க. பொட்டு எடுத்துட்டு உங்கள் காதில் வந்து அந்த கம்மலை கொண்டு மாட்டுங்க. மாட்டிட்டு பின் பக்கத்தில் வந்து அந்த பொட்டை வந்து கம்மலோட சேர்த்து வந்து மாட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதுக்குள்ளே வந்து சொரையை போட்டிங்க அப்படின்னா அந்த கம்மல் வந்து அந்த பொட்டில் உள்ள ஸ்ட்ரென்த்தில் தான் நிற்கும். நம்மளுடைய காது வந்து பெருசாக வந்து ஓட்டையாகாது. கண்டிப்பாக நம்ம வந்து பெரிய பெரிய கம்மல், பெரிய பெரிய ஓட்டை இருக்கிறவங்க நம்ம பெரிய பெரிய கம்மல் வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், இது இழுக்கவே இழுக்காது காதை. ரொம்ப சூப்பரான டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஃபோர்த் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நிறைய வந்து லைட் இருக்குது, பால் சீலிங் லைட்ஸ்லாம் நிறைய இருக்குது அப்படின்னா நம்மளுக்கே வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும். எது எதுக்குள்ளே சுவிட்சு அப்படின்னு நம்மளே வந்து ஒவ்வொரு நேரம் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருப்போம். அதை வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஃபால் சீலிங்கில் உள்ள லைட்டு அப்படின்னா சின்ன சின்ன ஸ்டோன் போட்டு இல்லைன்னா குட்டி குட்டி போட்டு கலர் கலர் போட்டு வந்து ஒட்டி வச்சுக்கோங்க உங்களுக்கு தெரிகிற மாதிரி. அப்போ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன லைட்டுக்குள்ளே சுவிட்சு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதேமாரி பெரிய பெரிய லைட் இருக்குது அப்படின்னா அந்த அந்த சுவிட்சில் வந்து பெரிய பெரிய ஸ்டோன் போட்டு ஒட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபேனுக்கு வந்து ஒரு கலரான பொட்டு அப்படி நம்மளுக்கு தெரிகிற மாதிரி க பொட்டெல்லாம் ஒட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம டக்கு டக்குன்னு வந்து எந்த எது எதுக்குள்ளே லைட்டு, எதுக்குள்ளே வந்து ஃபேனு, எதுக்குள்ளே சுவிட்சு அப்படின்னு நம்ம கரெக்டாக போடுவோம். அதேமாதிரி நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு கெஸ்ட்டாக யாரும் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம இதேமாதிரி சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா அவங்களும் கரெக்டாக வந்து இதே ஃபாலோ பண்ணிக்கிடுவாங்க. இப்படி இப்படி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அடிக்கடி போட்டு மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருக்க மாட்டோம். இந்த டிப்ஸையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய டிப் நம்பர் ஃபைவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சனில் வந்து மளிகை ஜாமான்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரே மாதிரி பாத்திரம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு நேரம் வந்து நீங்களே வந்து கன்ஃபியூஸ் ஆகி மாற்றி மாற்றி துவரம்பருப்பு எடுக்கிறதுக்கு பாசிப்பருப்பு எடுப்பீங்க, பாசிப்பருப்பு எடுக்கிறதுக்கு துவரம்பருப்பு எடுப்பீங்க, மாற்றி மாற்றி எடுப்பீங்க. அந்த கன்ஃபியூஷனை போக்குறதுக்காக நீங்கள் வந்து நீங்கள் ஒரு பொட்டு உங்ககிட்ட இருக்கிற பொட்டை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து துவரம்பருப்பு அப்படின்னா கொஞ்சம் வந்து பெருசாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் பெரிய சைஸில் ஒரு மஞ்சள் கலர் பொட்டும், அப்போ பாசிப்பருப்பு அப்படின்னா அது வந்து சின்னதாக இருக்கும். அப்போ வந்து சின்ன வந்து சின்னதாக வந்து மஞ்சள் கலரில் ஒரு பொட்டு நீங்கள் அப்படின்னு மாதிரி
உங்களுக்கு தெரிகிற மாதிரி பொட்டெல்லாம் ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்களும் மாற்றி மாற்றி எடுத்துருக்க எடுத்துக்கிட்டே இருக்க மாட்டீங்க. அதேமாரி வீட்டில் உள்ளவங்களுக்கும் வந்து இந்த கலர் பொட்டு வந்து இந்த இந்த பாக்ஸில் இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களும் வந்து ஈஸியாக எடுத்துக்கிடுவாங்க.
கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வீட்டில் நிறைய குக்கர் இருக்குது. குக்கருக்குள்ளே விசில் எல்லாமே ஒன் போல் இருக்குது அப்படின்னா எது எதுக்குள்ளே விசில் அப்படின்னு நம்மளுக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிரும். நம்ம மாற்றி மாற்றி போட்டோம் அப்படின்னா கேஸ்கெட்லேருந்து தண்ணி வந்து லீக் ஆகும். அப்புறம் வந்து விசிலே வராது, அந்த ப்ராப்ளம்லாம் இருக்கும். அதை தடுக்கிறதுக்காக வந்து நம்ம என்ன பண்ணலாம் பார்த்திங்கன்னா, அந்தந்த விசிலை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க, எந்தெந்த குக்கருக்குள்ளே விசில்னு. இப்போ வந்து அந்த விசிலுக்கு நே மேலே ஒரு பொட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குக்கரில் வந்து கைப்பிடிகள் எந்த இடத்துலையாவது ஒரு பொட்டையும் ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா சேம் கலரில் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், எந்த குக்கரோட விசில் இது அப்படின்னு. அப்படி சேமாக வைக்கும்போது நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நம்ம மாற்றி மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய வந்து தண்ணியெல்லாம் வந்து லீக்கேஜ் ஆகிற ப்ராப்ளம் ஆயிரும். கண்டிப்பாக இன்றைக்கி போகிற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா என்னுடைய சேனலுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்க. இன்னும் நல்ல நல்ல வீடியோவோட உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.